சென்னையில் Wonderla பொழுதுபோக்கு பூங்கா பழைய மகாபலிபுரம் சாலையில் வருகின்ற டிசம்பர் ஒன்றாம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட உள்ளதாகவும், அதனை டிசம்பர் இரண்டாம் தேதி முதல் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என Wonderla ஹாலிடேஸின் செயல் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான அருண் சிட்டிலப்பிள்ளி தெரிவித்துள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற Wonderla திறப்பு விழா குறித்தான செய்தியாளர்கள் சந்திப்பில் Wonderla Holidays நிறுவனத்தின் நிர்வாகிகள் அருண் சிட்டிலப்பிள்ளி, Theeran Chowdhury, Ajikrishnan, Vaishak Ravindran ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், சென்னை பழைய மகாபலிபுரம் சாலையில் உலகத்தரம் வாய்ந்த பூங்கா சுமார் அறுபத்து நான்கு ஏக்கர் பரப்பளவில் அறுநூற்று பதினொன்று கோடி ரூபாய் செலவில் இந்த Wonderla பூங்கா அமைக்கப்பட்டுள்ளதாகவும், இங்கு உயர் த்ரில் சவாரிகள், குடும்பங்களுக்கான சவாரிகள், குழந்தைகளுக்கான விளையாட்டுகள் மற்றும் நீர் விளையாட்டுகள் என மொத்தம் நாற்பத்து மூன்று உலகத்தரம் வாய்ந்த சவாரிகள் இடம்பெற்றுள்ளன எனவும், நாள் ஒன்றிற்கு ஆறாயிரத்து ஐநூறு பார்வையாளர்களை மகிழ்விக்கும் வகையில் இந்த பூங்கா வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக Tanjore, Spin Mill, Sky Rail போன்ற இந்தியாவிலேயே வேறு எங்கும் இல்லாத சில பிரத்யேகமான சவாரிகள் இங்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர்கள், ஒண்டர்லாவின் அடிப்படை டிக்கெட் விலையாக வார நாட்களில் ஆயிரத்து நாநூற்று எண்பத்தொன்பது ரூபாயாகவும், வார இறுதி நாட்களில் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தொன்பது ரூபாயாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது எனவும், ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்பவர்களுக்கு கூடுதலாக பத்து விழுக்காடு தள்ளுபடியும், கல்லூரி மாணவர்கள் தங்களது அடையாள அட்டையை காண்பித்து கூடுதலாக இருபது விழுக்காடு சலுகையை பெற்றுக் கொள்ளலாம் எனவும், மேலும் தங்களின் பொழுதுபோக்கு பூங்காவிற்கு குழுவாக வருபவர்களுக்கும் பருவ காலங்களுக்கும் ஏற்ப சிறப்பு சலுகைகளும் அறிவிக்கப்படும் எனவும், பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்படும் முதல் நாளான டிசம்பர் இரண்டாம் தேதி மட்டும் சிறப்பு சலுகையாக டிக்கெட் விலை ஆயிரத்து நூற்று தொன்னூற்றொன்பது ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர்கள், இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு சென்னையின் புதிய பொழுதுபோக்கு அம்சத்தை அனுபவிக்குமாறு பொதுமக்களை கேட்டுக் கொள்வதாகவும், சிறந்த பொழுதுபோக்கு அம்சங்கள் மட்டுமல்லாமல் பூங்காவில் உணவு அரங்குகள், பொது நிகழ்ச்சிகள் நடக்கும் வகையில் அரங்குகள் மற்றும் ஷாப்பிங் பகுதிகளும் அமைக்கப்பட்டுள்ளன எனவும், பார்வையாளர்களின் பாதுகாப்பிற்காக பிரத்யேகமான குழுக்கள், மருத்துவ வசதிகள் மற்றும் பூங்காவிற்கு எளிதாக வந்து செல்லும் வகையில் மாநகர பேருந்துகளை Wonderla வரை இயக்க போக்குவரத்து துறையுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக அதன் நிர்வாகிகள் செய்தியாளர்கள் சந்திப்பின்போது தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரொம்ப நாளா ஆர்வமா பார்த்துட்டு இருந்த Wonderla Chennai வரப்போகுது. அஹ் டிசம்பர் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு லான்ச் ஆகுது. டிசம்பர் ரெண்டாம் தேதி முதல் பப்ளிக்கு ஓப்பனா இருக்க போகுது Wonderla Chennai. அறுபத்தி நாலு ஏக்கர் பிளாட்ல நாற்பத்தி மூணு ரைடு, தரமான உலகத்தரமான ரைட்ஸ் வச்சு நம்ம Wonderla Park open ஆகுது. அஹ் தமிழக மக்கள் ரொம்ப வருஷமா காத்துட்டு இருக்கிற Wonderla Chennai December ரெண்டாம் தேதி முதல்ல எல்லாருக்குமே வந்து அவைலபிள். வாங்க, Wonderla dot காம்ல போய் டிக்கெட் புக் பண்ணிட்டு வாங்க, என்ஜாய் பண்ணுங்க, மஜா பண்ணலாம். Thank you.
Talk about the rides, no? No, the roller coaster.
Wonderla சென்னையில பாத்தீங்கன்னா ஆஹ் இந்தியாலே முத தடவை வர போற இன்வெர்டட் ரோலர் கோஸ்டர் Wonderla சென்னையில மட்டும்தான் இருக்கு. அதே மாதிரி Spin Mill, India highest rotation ride வந்து இந்தியால மட்டும்தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஹை த்ரில் ரைட்ஸ்லாம் வச்சு Wonderla Chennai வந்திருக்கு. ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் ஒன்னாம் தேதி லான்ச் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு டிசம்பர் ரெண்டாம் தேதி முதல் பப்ளிக்கு ஓப்பன் இருக்கு. ஆஹ் உலகத்தரமான safety standards audited by international as well as Indian agencies. இந்த இந்த ஸ்டாண்டர்ட்ஸும் daily maintenance checks, monthly maintenance checks, annual maintenance checks and world class first aid and safety measures இருக்கிற ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் உங்களுக்காக சென்னையில் Wonderla Chennai open ஆகுது டிசம்பர் ரெண்டாம் தேதி. ஆஹ் நம்மளுக்கு ரெண்டு ப்ரைசிங் இருக்கு, week day pricing and weekend pricing. Week day pricing வந்து thousand four hundred and eighty nine rupees including tax. Weekend pricing வந்து thousand seven hundred and seventy nine rupees including tax. ஆனால் ஆஹ் நம்ம ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ படத்துலலாம் வர மாதிரி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ரைட் ஆஃபராக one one nine nine including tax வந்து ஒரு ஆஃபர் வந்து ரோல் அவுட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நீங்க நம்ம வெப்சைட் போனீங்கன்னா அது புக் பண்ணலாம். சீக்கிரமா புக் பண்றது, ஏன்னா டிக்கெட் எப்போ வேணா சோல்ட் அவுட் ஆக சான்ஸ் இருக்கு. ஸோ இப்போவே புக் பண்ணிடுங்க. Thank you. இது மட்டும் இல்லாம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு. காலேஜ் ஐடி காமிச்சா போதும். ஆன்லைன்லயும் ஆஃப்லைன்லயும் புக் பண்ணிட்டு வந்தா டுவெண்ட்டி காலேஜ் ஐடி காமிச்சா டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட் வருது. ஸ்கூல் குரூப்ஸ், காலேஜ் குரூப்ஸ் வராங்கன்னா அதுக்குன்னு ஸ்பெஷலாக டிஸ்கவுண்ட்ஸ் வந்து டைரக்டா நம்மளை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இருக்கும். கார்பரேட் அவுட்டிங்ஸும் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாம பர்த்டே மந்த், இப்போ உங்களோட பர்த்டே இந்த மாசம்னா இந்த மாசம் நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரும் இருக்கு.
சார், மற்ற பொழுதுபோக்கு பூங்கால பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்குள்ளதான் பிரைஸ். நம்ம மட்டும் ஆயிரத்தி நானூத்தி எண்பதுன்றது அதிகமா இல்லையா?
Ah, yeah. இல்ல, இங்க Wonderla special ride தான். எல்லா ரைடும் ஸ்பெஷலா இருக்கும். மற்ற அம்யூஸ்மெண்ட் பார்க் மாதிரி இல்லை. இங்க கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் இம்போர்ட்டட் ரைட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி. ஆஹ் அப்புறம் அந்த வாட்டர் ட்ரீட்மெண்ட் எல்லாம் இங்கே கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குது. ஆர்ஓ ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, வாட்டர் ட்ரீட்மெண்ட். ஸோ இந்த அந்த கொஞ்சம் ப்ரீமியம் பொசிஷனிங் பண்ணுறது, அதுக்கே கொஞ்சம் ரேட் எல்லாம் கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும். But ex are also the speciality is that Wonderla பார்க்ல ஒரு டிக்கெட் ப்ரைஸ்ல எல்லா ரைடும் என்ஜாய் பண்ணலாம். ஸோ அதுக்கு தான் ப்ரைஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா.
அடல்ட் சில்ட்ரன்ஸ்க்கு தனி டிக்கெட் இருக்கு.
அஹ் நம்ம அம்யூஸ்மெண்ட் பார்க் வந்து திருப்போரூர் பக்கத்துல இள்ளலூர் கிராமத்துல இருக்கு, செங்கல்பட்டு மாவட்டம். சென்னையிலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர், சென்னை சிட்டி சென்டர்ல. நம்ம டிக்கெட்ல வந்து அடல்ட்ஸுக்கும் டிக்கெட்ஸ்க்கும் தனி ரேட் இருக்கு. கிட்ஸுக்கு வந்து ஆஹ் ஒரு டிஸ்கவுண்டட் ரேட் இருக்கு, தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு.
Thank you, thank